வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது உள்ளாட்சி நிர்வாகம், இந்த டாபிக் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் நிறைய இருக்கும். அதை நான் கம்பைல் பண்ணி உங்களுக்கு சிம்பிளாக கொடுத்துருக்கேன். அதாவது முத முறை படிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ரிவிஷன் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரி, அதாவது உள்ளாட்சி அமைப்புகள் உச்சநிலையை அடைந்த காலம் எது அப்படின்னு சொல்லுவாங்கன்னா, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிற்கால சோழர்கள், தஞ்சை சோழ பேரரசு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, அந்த குடவோலை முறையில் தேர்ந்தெடுத்திருப்பாங்க அப்போல்லாம். அது உள்ளாட்சி நிர்வாகத்தை முத முதல்ல இது பண்ணதும் சோழர்கள்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? யாருடைய ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகள் பற்றிய ஆவண குறிப்புகள் உள்ளது அப்படின்னு ப பார்த்தீங்கன்னா மௌரிய பேரரசு. உள்ளாட்சி அமைப்பில் இந்தியாவில் புத்துயிர் பெற்ற காலம்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டு. எதன் அடிப்படையில்னா ரிப்பன் பிரபு தான் வந்து இந்த உள்ளாட்சி முறையை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தைனா ரிப்பன் பிரபு தான். மாகாணங்களின் தன்னாட்சி அம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. பஞ்சாயத் ராஜ் அமைப்புகளின் கிராமங்களில் இருந்து நகரங்கள் வரை கட்டமைக்கப்பட வேண்டும் என்று கூறியவர் யாருன்னா காந்தியடிகள். அரசு ஊராட்சி மன்றங்களை அமைப்பதற்கு தன்னாட்சி அமைப்பு கூறுகளாக அவை இயங்கும் அதிகாரம் வழங்கும் சரத்து எதுனா, அதாவது நாற்பது. இதுதான் வந்து இந்த உள்ளாட்சி அமைப்புகளை பற்றி சொல்லியிருப்பாங்க டிபிஎஸ்பியில். ஓகேங்களா? சமூக அபிவிருத்தி திட்டம், ஓகேங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. தேசிய நீட்டிப்பு சேவை அப்படின்னா நேஷ்னல் எக்ஸ்டென்ஷன் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. பஞ்சாயத் ராஜ் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஓகேங்களா? மூன்றடுக்கு பஞ்சாயத் ராஜ் முறை பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி. ஓகேங்களா? அதை பற்றி தான் இப்போ இருக்குது. இரண்டு அடுக்கு ப பஞ்சாயத் ராஜ் மு முறை அசோக் மேத்தா கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. புதிய பஞ்சாயத் ராஜ் அமைப்பு செயல்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. ஊராட்சி ஆய் ஆய்வாளராக செயல்படுபவர் யாருன்னா மாவட்ட ஆட்சியர் தான். ஓகேங்களா? ஊராட்சிகளின் ஆய்வாளராக, ஓகேங்களா, இன்ஸ்பெக்ட் பண்ணுறது எல்லாமே அவர் தான். ஓகேங்களா? ஊராட்சி மக்கள் தொகை வரம்பு ஐநூறுக்கும் மேற்பட்டு இருந்தால் ஒரு ஊராட்சியை உருவாக்குவாங்க. தமிழ்நாடு உள்ளாட்சி அமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு எதுன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. கிராம சபை கூட்டங்களுக்கு தலைமை தாங்குபவர் ஊராட்சி தலைவர். ஒரு வருடத்தில் எத்தனை முறை கிராம சபை கூட்டங்கள் கூட்டப்பட வேணும்னா நான்கு முறை. நல்லா ஞாபகம் வச்சுங்க, நான்கு முறை. மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம். சுதந்திர இந்தியாவின் ஜனநாயக பரலாக பரலாக்கத்தின் முதல் சட்டம் மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம். ஓகேங்களா? மதராஸ் மாவட்ட வளர்ச்சி கவுன்சில் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. மாவட்ட ஊராட்சியின் மக்கள் தொகை எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம். கிராம சுயராஜ்யத்தை விரும்பியவர் காந்தியடிகள். இந்தியாவின் ஆன்மா கிராமங்களில் வாழ்கிறது என்று கூறியவர் காந்தியடிகள். எந்த ஆண்டு ஈரோடு நகர சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? அதாவது பெரியார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. குடிசைகள் இல்லா கிராமம் என்ற பெயருக்கு உரியது ஓடந்துறை பஞ்சாயத்து. இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கம்பைலேஷன், அதனால் அதை வந்து கொஞ்சம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.